வணக்கம். இப்போ சமீபத்தில் விஜயதசமி பட்டிமன்றத்தப்ப அறிவியல் யுகம் சாதனையா சோதனையான்னு ஒரு தலைப்பு கொடுத்துருந்தோம். இப்போ நான் தீர்ப்பு சொல்கிறப்ப சாதனைன்னு சொல்கிறதுக்கு நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டியிருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் அறிவியல் துறையில் இருக்க பல பேர்கிட்ட நான் வந்து கலந்துரையாடல் செஞ்சேன். இப்போ சுஜாதா இல்லையேங்கிற எனக்கு ஒரு கவலை இருந்தது. நான் என்னுடைய நண்பர் கமலஹாசன்ட்ட கேட்டேன். அதே போல் என்னுடைய உறவினர் திருமிகு ரவி அவர்கள், அவர் வந்து ஐடி ஃபீல்டில் பெரிய ஆய்வுகள்லாம் பண்ணக்கூடியவர், புனேயில் இருக்கார். அப்போ அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப அவர், பெரியப்பா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு, இதை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இப்போ நீங்கள் நம்ம ஃபோனில் முகந்தெரியுங்கிற விஷயத்த அன்பேவா படத்தில் எம்ஜிஆர் கேட்பார், ஏய் நான் யார் தெரியுமா அப்படிம்பார் நாகேஷ். யோ காட்டா, நீ முன்ன பின்ன ஃபோன் பேசல, ஃபோனில் எப்படியா மூஞ்சி தெரியும், ஃபோனை வையே அப்படிம்பாப்புல. ஆனால் இன்றைக்கி நம்ம வைஃபைல நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிறவரோட நம்ம பேசுகிறோம். இன்னும் கூட சொல்கிறதா இருந்தால் ஐசியூவில் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய உறவினர் அவருடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறப்ப அவர்கிட்ட செல்ஃபோன் மூலமாக வெளியில் இருக்க ஒரு கூட்டமே பார்த்து நல்லா இருக்காங்க தாத்தா, நல்லா இருக்காங்க அப்பா, நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிறாங்க. இது இந்த இந்த யுகத்தினுடைய சாத்தியம். சரி, இனி இனி வரக்கூடிய அறிவியல் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே நாம் பார்க்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, இப்போவே நம்ம வந்து பணத்தை அதிகமாக பயன்படுத்துறதில்ல, ஜிபே அப்படிங்கிறோம். இன்னொன்று வரப்போகுதுங்கிறாங்க, கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் அப்படிங்கிறாங்க. இது வந்துருச்சுன்னா இந்த தாளில் பணம் அடிக்கிறதுங்கிறத விஷயமே இல்லாமல் போயிருமா. பண பரிமாற்றம் என்பதில் ஒரு புரட்சி வரப்போகுதுங்கிறாங்க. சரி, அடுத்தது வேளாண்மை. வேளாண்மையில் என்ன அப்படின்னா, வயலுக்கு போகலன்னா வயலை எப்படியா பார்க்க முடியும், யார் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. நான் அன்றைக்கி பார்த்தேன், ஒருத்தர் என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார், மணி பன்னெண்டாச்சே அப்படின்ட்டு அவருடைய இதில் செல்ஃபோனில் அப்படின்னு இது பண்ணி இப்படி ஒரு இது அமுக்குனார். என்னன்னு, ஒன்றும் இல்லைங்க, பாஸ்வேர்டு, ஆ இந்நேரம் மோட்டரில் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு காமிச்சார். அதாவது இவர் இருக்கிறது என் கூட, அது ஐம்பது மைலுக்கு அப்பால வயல் இருக்குது. அந்த கிணத்துல இருக்க மோட்டரை இங்கேருந்து ஆன் பண்ணுறாரு பன்னெண்டு மணிக்கு, அது கரெக்டாக தண்ணி பாயுது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இதுக்கு தாண்டி இன்னொன்று வருதுங்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ரிகல்ச்சர் ட்ரோன் அப்படிங்கிறாங்க. இந்த ட்ரோன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாண வீடுகளில் மற்றதுலெல்லாம் மேலே பறந்துக்கிட்டே அப்படியே கேமராவில் எடுக்கும். இந்த ட்ரோன் வந்து நமக்கு எப்படி உதவ போகுதுன்னா, ஒரு தட்டான் பூச்சி பறந்து எப்படி பறந்து எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி அது நமக்கு எல்லாத்தையும் பார்த்து சொல்லுமா. நம்ம வீட்டில் உட்காந்து ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே இந்த இடத்துல பயிரில் தண்ணி இல்லை, இந்த இடத்துல வந்து காஞ்சி போயிருக்கு, இந்த இடத்துல இந்த தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது, இதெல்லாம் பார்த்துடலாமா. அப்போ நான் அமெரிக்காவில் பார்த்தேன், ஆயிரம் ஏக்கரை ஒரு அப்பாவும் பையனும் மட்டுமே பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட எல்லா வகையான விவசாய கருவிகளும் இருக்கிறதுனால அவங்க எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்க. இப்போ நம்ம வேளாண்மைக்கு வந்துட்டோம். அடுத்தது தொழில்நுட்பம் பார்த்தோம்னா இதுதான் ரொம்ப வியப்பில் ஆழ்த்துது நம்மளை. அது என்ன பாருங்க, இப்போ வைஃபை பார்க்குறோம், ஃபோர் ஜிங்கிறோம், ஃபைவ் ஜிங்கிறோம், எல்லாம் பார்க்குறோம். இதை மீறக்கூடிய வேகம் உள்ளதாக ஒன்று வரவழைக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு, அதாவது இது வரைக்கும் ஒலி வடிவத்தில் எல்லாத்தையும் அனுப்புகிறோம், ஒளி வடிவத்தில் எல்லாத்தையும் அனுப்புகிறோம். இது என்ன பண்ண போகிறாங்களாம், இந்த ஒளியிலேயே அனுப்ப போகிறாங்களாம். இப்போ உலகத்திலே வேகமானது எதுன்னு கேட்டால் ஒளி, லைட்டு தான். இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒலிக்கும் ஒளிக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ உதாரணமாக நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க வீட்டு மாடியில், ஆற்றங்கரையில் அந்த பக்கமாக ஒருத்தர் துணி துவைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முதல்ல துணி துவைக்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த சத்தம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கேட்கும். டப் அப்படிங்கிற சத்தம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கேட்கும். அப்போ ஒலியோட வேகம் குறைவு, ஒளியோட வேகம் கூட. அதில் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா லைஃபை அப்படிங்கிறாங்க. லித்தியம் பேட்ரி, அதாவது இப்போ சாதாரண பேட்டரிக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு நேரம் ஆகும். இந்த சார்ஜ் பண்ண நேரம் ஆகிறதோடு மட்டும் இல்லாமல் அது கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை மாற்றி இந்த லித்தியம் மெட்டல் பேட்டரிகள் விரைவாக சார்ஜ் செய்யப்படும், வெகு நேரம் பயன்படும். இதனால் என்ன லாபம்? இப்போ எலக்ட்ரானிக் கார்னு ஒன்று வந்திருக்குல்லங்க, டெஸ்லா. இந்த காரில் நீங்கள் போயிருக்கேன்னு கூட கேட்கலாம். நான் போயிருக்கேன் அமெரிக்காவில். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல நான் போயிருந்தபோது என்னுடைய இனிய நண்பர், எங்களுடைய தமிழ் இசை மையத்தினுடைய ஸ்பான்சர் திரு பால்சி பாண்டியன் அவர்கள், அவருடைய இல்லத்துக்கு அவருடைய காரில் அழைச்சிட்டு போனார். அந்த கார் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பேட்டரியில் ஆன கார். அது தொட்ட உடனேயே அது ஸ்டார்ட் ஆகுது. ச சவுண்டு கிடையாது, புகை கிடையாது. எப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, கத்தின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சத்தம் இல்லாமல் புகை இல்லாமல் ஒரு கார் எடுத்த உடனே நூற்றம்பது கிலோமீட்டரில் போகுது. எடுத்த உடனே இந்த கார் இப்போ வீட்டுக்கு போனோடனே அவருக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த இதுலேருந்து ஒரு இது மாட்டி, இப்போ நம்ம செல்லுக்கு சார்ஜ் போடுறோம் பாருங்கள், அது மாதிரி சார்ஜ் போட்டுறாங்க. இரவெல்லாம் சார்ஜ் பண்ணிடுறாங்க. அது மாதிரி போகிற வழியெல்லாம் பெட்ரோல் பல்க் மாதிரி அங்கே வந்து பேட்ரி சார்ஜுக்கான நிலையங்கள் வந்துருச்சு. இது நம்ம இந்தியாவுக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நிறைய கார்கள் வந்துருச்சு. டெஸ்லாங்கிறது அந்த கம்பெனி. ஒருவேளை இங்கே டிவிஎஸ் அந்த மாதிரி கொண்டு வர போகுதுன்னு சொல்கிறாங்க. வந்துச்சுன்னா நமக்கு நல்லது தான். அப்போ சக்தி, பவர், எனர்ஜியில் அடுத்த நிலைக்கு வந்துட்டோம். இனிமேல் நம்ம எரிபொருளுக்கு பெட்ரோலையோ டீசலையோ நம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். புகையும் இருக்காது, சுற்றுப்புற சூழலும் பாதிக்காது. ஒன்று முடிஞ்சதா? அடுத்தது என்ன அப்படின்னா, மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படிங்கிறாங்க. மெசஞ்சர் ஆர்என்ஏன்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த வைரஸ் வந்தது, இந்த வைரஸ்க்கு மருந்து என்ன பண்ணோம், வைரஸ்லேருந்தே எடுத்தோம். அதனால் என்ன லாபம்னா மருந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அந்த வைரஸ் உருமாற உருமாற நாம் மருந்தை மாற்ற வேண்டியதாகி போச்சு. இப்போ நீங்கள் லூயி பாஸ்டர் காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எட்வர்ட் ஜென்னர் காலத்தில் பார்த்துருப்பீங்க. அம்மை நோய் வந்தபோது எட்வர்ட் ஜென்னர் அந்த அம்மைப்பாலிருந்தே அந்த அம்மை புண்ணிலிருந்தே ஒரு இதை எடுத்து மற்றவர்களுக்கு போட்டு அந்த நோயை போக்குனார். இப்போ நமக்கு இது கொரோனா வேக்சின் அப்படி தானே, அதுவே நம்முடைய உடம்புல ஒரு சிறு பகுதி செலுத்தி விடணும்னா நமக்கு எதிர்ப்பு சக்தி வந்துருங்கிறோம். ஆனால் இனிமேல் அதுவும் வேண்டியது இல்லையா. வைரஸ் மூலமாக நம்முடைய அந்த வைரஸை உருவாக்கி நம்ம உடம்புக்குள்ளே செலுத்திக்கிறதுக்கு பதிலாக வைரஸ் உதவியே இல்லாமல் நாம் வந்து வைரஸ் எதுக்கிறதுக்கு இதுகள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கு பேர் தான் மெசஞ்சர் ஆர்என்ஏ வேக்சின் அப்படிங்கிறாங்க. மூணாவதாக என்ன அப்படின்னா, கல்வித்துறையில் பெரிய பெரிய மாற்றங்கள் வர காத்திருக்குங்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த கொரோனா கற்றுக் கொடுத்த பாடத்தில் ஒன்று என்ன, வீட்டில் இருந்தே படிக்கலான்னு கண்டுபிடிச்சோம். அதாவது ஆன்லைன் வகுப்புகள் பார்த்தோம். இந்த ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக பிள்ளைகள் படிக்க ஆரம்பித்தாங்க. எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலேருந்தே வேலைகள் நடந்தன. இது நமக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தது என்ன, ப பள்ளிக்கூட கட்டடங்களோ மற்றவையோ இல்லாமல் எல்லாவற்றையும் நம்முடைய அந்த திரையிலேயே பார்த்து கொள்ளலாம், நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒலி ஒளி என்று காணொளி மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற போது எல்லா செய்திகளையும் தெரிந்து கொள்கிறோம். இன்னொன்று, நாம் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்னா உரையாடல் நிகழ்கிறது. கான்ஃபரன்ஸ் பூரா அப்படித்தானே. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. ரெண்டாயிரத்தி மூணில் நான் முதல்ல அமெரிக்காவுக்கு போயிருந்த போது அப்போ தான் இந்த ஒரு ஆச்சரியத்தை பார்த்தோம். அங்கே மாநாடு நடக்கிறப்போ இரவு பத்து மணிக்கு நம்முடைய மக்கள் ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் அந்த மாநாட்டினுடைய சிறப்புரை நிகழ்த்துறாரு. இங்கே அதிகாலை அஞ்சு மணி. அப்போ பெரிய ஸ்க்ரீன், ரெண்டாயிரத்தி மூணு, பதினெட்டு வருஷத்துக்கு முதல்ல சொல்கிறேன் நான். அவர் பேசுகிறாரு, நாங்கள் எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைதட்டி அதை வரவேற்கிறோம். இதை நான் நேரில் பார்த்தேன். இந்தியாவிலேருந்து பேசுகிறாரு, அமெரிக்காவில் பார்த்தோம். இப்போ எப்படின்னா, இப்போ சர்வசாதாரணமாக அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்துருச்சு. பல்கலைக்கழகங்கள் இதை பண்ண போதாங்க. அதாவது உயர்கல்வி எல்லாம் எல்லாவற்றையும் மற்ற கல்வி இது செய்திகளை எல்லாம் பல்கலைக்கழகங்களே காணொளி மூலமாக அனுப்பி மாணவர்களை படிக்க வைத்து பட்டங்களும் தரப்போகின்றன என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எதிர்காலத்தில் இவையெல்லாம் நிகழும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதுக்கு என்ன ஒரு ஆதாரம்னு கேட்டால், முப்பது ஆண்டுகளுக்கு முதல்ல எழுபது எண்பதுகளில் சுஜாதா அவர்கள் ஒரு நாவல் எழுதுகிறப்ப எப்படி இப்படி சொல்கிறாரு, இனிமேல் நம்ம வந்து ஆஃபீஸ் போக வேண்டாம், வீட்டிலேருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாரு. அப்போ கூட நம்ம வந்து சிரிப்பாக இருந்திருக்கோம், இது அது எப்படி வீட்டிலேருந்து வேலை பார்க்க முடியும்னு. ஆனால் அது இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நூறு ஆண்டுகள் கழித்து மனிதன் நிலவில் இறங்க முடியும் என்பதை எர்த் டு மூன் என்ற நாவல் மூலமாக ஜூல்ஸ் வர்ன் எழுதி காண்பித்தார். அதை நிரூபித்து காண்பித்தார்கள் அமெரிக்கர்கள் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அப்பல்லோ லெவன் என்கின்ற அந்த விண்கோள் மூலமாக அவர்கள் சென்று சந்திரனில் இறங்கினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக சாதித்து காட்ட முடியும். வருங்காலங்களில் அறிவியல் எத்தனையோ சாதனைகளை நமக்கு தர இருக்கின்றன. அவை மனிதருக்கு எளிமையையும் வலிமையையும் தரும் என்பது உண்மை. விஞ்ஞானத்தை ஆராய்வோம், அனுபவிக்க கற்றுக்கொள்வோம், அதன் மூலம் தீமை வராமல் பார்த்துக்கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.